குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
தற்போது விற்பனையில் அதிக மதிப்பெண் பெற சுறாவின் பத்து, பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்புகளுக்கான கொஸ்டின் பேங்க் மிகவும் குறைவான விலையில் அனைத்து கடைகளிலும்.
அமெரிக்காவை தலைமையிடமாக கொண்டு செயல்படும் ஹிண்டன்பர்க் என்ற முதலீட்டு ஆராய்ச்சி நிறுவனம் அதானி குழுமம் பல்வேறு நிதி முறைகேடுகளில் ஈடுபடுவதாக கடந்த ஆண்டு ஜனவரியில் அறிக்கை வெளியிட்டது. இதன் தாக்கத்தால் அதானி நிறுவனத்தின் பங்குகள் கடும் சரிவை சந்தித்தது. பல நூறு கோடி ரூபாய் இழப்பு ஏற்பட்டது. இது தொடர்பான வழக்கை விசாரித்த சுப்ரீம் கோர்ட் ஹிண்டன்பர்க் குற்றச்சாட்டு ஆதாரமற்றவை என தீர்ப்பளித்தது. இந்நிலையில் ஹிண்டன்பர்க் சனியன்று மீண்டும் ஒரு அறிக்கை வெளியிட்டு புயலை கிளப்பியது. அதானி குழுமம் முறையீடு செய்வதற்காக வெளிநாடுகளில் தொடங்கிய நிறுவனங்களில் Sebi யின் தலைவர் மதாபி பூரி புஜ் பங்குகளை வாங்கி குவித்துள்ளனர். அதனால்தான் அதானி குழுமம் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை. இதுபற்றி ஆய்வு செய்ய வேண்டும் என கூறியிருந்தது. இந்த குற்றச்சாட்டில் உண்மை இல்லை என்று அதானியும் Sebi தலைவரும் மறுத்தனர். இந்த விவகாரம் பேசுபொருளாகியுள்ள நிலையில் பங்குச் சந்தை வர்த்தகத்தில் அதானி குழுமத்தின் பங்குகள் இன்று பெரும் சரிவை கண்டன. பங்குகள் விலை ஏழு சதவீதம் வரை சரிந்தது. அதானி குழும பங்குகள் சரிவை நோக்கி செல்வதால் பங்கு வர்த்தகமும் வீழ்ச்சியை சந்தித்தது. சில தினங்களுக்கு முன்பு மேற்கு நாடுகளின் பங்குச் சந்தைகளில் நிலவிய மாற்றங்கள் இந்திய பங்குச் சந்தையிலும் எதிரொலித்தது. இதன் தாக்கம் குறைவதற்குள் அதானி குழுமத்தின் பங்குகள் சரிவு காரணமாக மீண்டும் இந்திய பங்கு சந்தைகளில் சரிவு ஏற்பட்டுள்ளது. ஹிண்டன்பர்க் அறிக்கையால் அதானி குழும பங்குகள் இரண்டு முறையாக பலத்த அடிவாங்கியிருப்பதால் முதலீட்டாளர்கள் அச்சமடைந்துள்ளனர்.